பெஞ்சல் புயல் காரணமாக கொட்டி தீர்த்த கனமழையால் திருவண்ணாமலை கோவில் பின்புறமுள்ள தீபமலை அடிவாரத்தில் நேற்று மாலை 4 மணியளவில் திடீரென நிலச்சரிவு ஏற்பட்டது. பாறைகள் உருண்டு அடிவாரத்தில் இருந்த 3 வீடுகள் மீது விழுந்தது. மேலும் வீடுகளை மண்குவியல் மூடியது. இதில் 5 குழந்தைகள் உள்பட 7 பேர் வீடுகளில் சிக்கியிருப்பது தெரிய வந்தது. தொடர்ந்து மழை பெய்ததாலும் இருட்டியதாலும் உடனடியாக மீட்பு பணியை துவங்க முடியவில்லை. 16 மணி நேரம் கழித்து இன்று காலையில் முழு வேகத்தில் மீட்பு பணி துவங்கி நடக்கிறது. 2 மோப்ப நாய்களுடன் வந்த 35 தேசிய பேரிடர் மீட்பு படையினர் ஆய்வுக்கு பிறகு மீட்பு பணியை துவங்கினர். அவர்களுடன் 40 போலீஸ் கமாண்டோக்கள், 40 ஆயுதப்படை காவலர்கள், 20 மாநில மீட்பு படையினர், தீயணைப்பு வீரர்கள் என 170 பேர் இந்த மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். நிலச்சரிவில் சிக்கியிருப்பது ராஜ்குமார், அவரது மனைவி மீனா, அவர்களது குழந்தைகள் 2 பேர் மற்றும் உறவினர்கள் 3 குழந்தைகள் என்பது தெரிய வந்துள்ளது. இடிபாடுகளில் சிக்கி 20 மணி நேரம் கடந்த நிலையில் அவர்களின் கதி என்ன என்பது தெரியவில்லை. மீட்பு பணியில் வீரர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர்.